அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான குரு பயிற்சி பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் பார்க்கலாம். இப்போது மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் வருகின்ற இடமானது ஆறாம் இடம், ருணரோக சத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஆறாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானத்தை சொல்லக்கூடியது. கடன், நோய், எதிரிகள், நம்முடைய வேலை, வேலை மாற்றங்கள், அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய இடமும் ஆறாம் இடம். அந்த இடத்திற்கு குரு பகவான் வரும் பொழுது அவரது பார்வையின் மூலமாக மூன்று வீடுகளை பார்ப்பார். அப்படி பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு குரு பகவானின் பார்வை விழும் வீடுகளாகும். அப்போ மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த வருடத்தில் அமோகமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் பொருளாதாரத்துக்கான காரகன். அந்த பொருளாதாரம் எப்போ வரும்? தொழில் மூலியமாகத்தான் வரும். அப்போ சொந்த தொழில் பண்ணுற எல்லாருக்குமே இந்த ஒரு வருடம் சூப்பராக இருக்கக்கூடிய அருமையான காலமாகத்தான் இருக்கும். ஸோ மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு சுய ஜாதகத்தில் குரு பகவான் ஒரு நல்ல நிலைமையில் இருந்தார் அப்படின்னா இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும், அதோடு சேர்த்து அந்த தொழிலில் விருத்தி அடைந்து அது வந்து வெளிநாடு வெளி மாநிலம் அந்த மாதிரியான பிஸ்னஸை வந்து க்ரோத் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த வருடம் இருக்கும். காரணம் என்னென்னா பத்து பத்தோடு சேர்த்து பன்னெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். அது பன்னிரெண்டாம் வீடு என்பது வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடுகள் தொடர்பு கொண்டது. ஸோ அப்போது இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த இடத்துல எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகிறதுக்கான அருமையான வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ ஒருத்தருக்கு தொழில் முன்னேற்றம், அதுக்கப்புறம் தனவரவு, இது எல்லாமே க ஒரே நேரத்தில் நடக்குது அப்படின்னா அது வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு தான். ஸோ அப்போ பொருளாதாரத்திலையும் தனவரவிலையும் பண விஷயத்துலையும் வந்து இந்த வருஷம் அமோகமாக இருக்கும். ஸோ சுயஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா சூப்பராக இருக்கக்கூடிய அருமையான காலமாக இந்த ஒரு வருடம் மகர ராசிக்காரங்களுக்கும் மகர லக்னக்காரங்களுக்கும் அமையும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஏதாவது முன்னேற்றம் இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா அதில் பெரிதளவு முன்னேற்றம் இருக்காது. எந்த மாதிரியான வேலையில் இருக்குமோ அதே மாதிரியான வேலை தான் நீடிக்கும். ஏனென்றால் குரு பகவான் இருக்கின்ற இடம் ஆறாம் இடம். பெரு பொதுவாகவே பார்வைக்கு தான் பலம் அதிகம். அவர் இருக்கின்ற இடத்திற்கு பெரிதாக நன்மை செய்ய மாட்டார். இருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய கெடுதல்கள் அதிகமாக நடைபெறாமல் இருக்கும். அதாவது கடன் வாங்குதல் குறையும், எதிரிகளின் தொல்லை இனி இருக்காது, ஆனால் ஆரோக்கிய மேன்மை அடையும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் நமக்குள்ள அந்த ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நமக்கு செய்யறதுக்காக காத்துட்ருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய அந்த பொருளாதாரம், தனவரவை குறிக்கக்கூடிய இடங்கள், வெளிநாடு வெளிதேச தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாகவும் கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் அமையும்.
அதேபோல் குடும்ப உறவுகளில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் கண்டிப்பாக அது தீர்வடையும். அதே மாதிரி குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் இந்த வருடத்தில் உண்டாகும். அதேபோல் தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி உறவுகளால் ஏற்படக்கூடிய ஆதாயங்கள், இது எல்லாமே இந்த வருஷம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இது எல்லாமே குரு பகவான் அவருடைய பார்வையின் மூலமாக பண்ணக்கூடிய பலன்களாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தனவரமும் பொருளாதாரமும் இந்த வருடத்தில் உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நல்லாயிருக்கும்.
இதுவரை பார்த்தது பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள், ஒரு பொதுவான பலன்கள். அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் பார்க்கலாம். அப்போது தான் எக்ஸாக்டாக வந்து குரு பகவான் எந்த ராசியில் என்ன நிலைமையில் இருக்கார், எந்த மாதிரியான நன்மை தீமைகள் அதனால் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.